வணக்கம். இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. நம்ம பார்க்குறோம் நடைமுறை வாழ்க்கையில், ஏன் அப்படி தப்பு பண்ணுன, எனக்கு வேற வழி தெரியல, ஏன் அந்த மாதிரி மோசமாக நடந்துக்கிட்ட, அவன் என்கிட்ட அப்படி மோசமாக நடந்துக்கிட்டான், அதனால் நான் பதிலுக்கு அப்படி பண்ணினேன். இப்படி நம்முடைய தவறான செயல்களுக்கு நம்ம நியாயம் கற்பித்து கொள்ளுகிறோம். நம்ம ஒரு காரணம் சொல்லி நம்மளை நாமளே சாந்தப்படுத்திக்கிறோம். நம்ம செஞ்சது சரிதான்னு ஆறுதல் சொல்லிக்கிறோம். அது சரியா கிடையாது, ஆனால் நம்ம சொல்லிக்கிறோம். இலன் என்று தீயவை செய்யற்க. ஏன்பா 5 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 50 ரூபாய் நீ விற்கிற? எங்கிட்ட பணம் இல்லைங்க, வேற வழி இல்லை, நிறைய செலவு இருக்குது, அதனால் ஏமாத்துறேன் அப்படிங்கிறார் விற்கிறவர். ஆனால் அவரை பார்த்து வள்ளுவர் சொல்கிறார், இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. அப்படி பண்ணுனா ஏற்கனவே இல்லாதவனாக இருக்கிற அவன் இன்னும் மோசமான நிலைமையை அடைவதை தடுக்க முடியாது, இன்னும் கீழிறங்கி போவான் அப்படி செய்யறவன் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இலனாகும் மற்றும் பெயர்த்து. அப்படி இல்லைங்களே, நம்ம பார்க்குறோம், சில தவறுகள் பண்ணி முதல் மதிப்பெண் வாங்குறாங்க, சில தவறுகள் செய்து முதல் இடத்தை அடைகிறார்கள். பண்ணுறது பார்க்கறது கண்ணில் படுதே, அப்போ வள்ளுவர் தப்பாக சொல்கிறாரா? கிடையாது. நம்ம பார்வைக்கு அப்படி பண்ணுறவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறதாக நினைக்கிறோம். அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். எறும்பு சாமி கிட்ட போச்சான், கடவுள்கிட்ட போய் எனக்கு உடம்பு ரொம்ப சிறுசாக இருக்குது, எல்லாம் என்னை மிதிச்சிட்டு போகிறாங்க, எனக்கு பெரிய உடம்பு வேணும்னு கேட்டுச்சான். அப்படியா, கொஞ்ச நேரம் ஓரமாக உட்காந்துரு அப்படின்னுச்சான் சாமி கடவுள். கொஞ்ச நேரம் கழித்து யானை வந்துச்சான். யானை சொல்லிச்சான், எனக்கு உடம்பு ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால் ஓட முடியல, டக்குன்னு திரும்ப முடியல, கல் எறிகிறாங்க, குறி பார்த்து எறிய வேண்டிய அவசியமே இல்லை, என்னோட உடம்பு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால என் உடம்புல எப்படியும் பற்றுது, அதனால் எனக்கு உடம்பு சிறுசாக கொடுன்னுச்சான். சாமி அப்படியே எறும்பை பார்த்தாராம். எறும்பு அப்படியே சத்தமில்லாமல் ஓடி போயிடுச்சான். ஆக கஷ்டங்கிறது அவங்க அவங்க நிலைமைக்கேற்ற மாதிரி இருக்கும். அதை கடுமையான உழைப்பின் மூலமாக, அறிவின் மூலமாக, குணத்தின் மூலமாக மாற்றிக்கிட்டு மேலே வர நினைக்கணுமே ஒழிய, இளன் என்று தீயவை செய்யற்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில் இது நிறைய நடக்குது. ஒவ்வொருவரும் என்னுடைய தப்புக்கு நான் ஒரு நியாயம் கற்பிச்சுக்கிறேன், ஒரு காரணம் சொல்லிக்கிறேன். நான் தப்பு பண்ணினேன், ஆனால் அது இப்போ சரிதான். தப்புங்கிறது எப்படி சரியாகும்? சரியாகாதில்ல, ஆக முடியாதில்ல. அப்படி நம்ம நினச்சிக்கிட்டா கூட நம்மளை நாம் சாந்தப்படுத்திக்கலாம், ஆறுதல் படுத்திக்கலாம். ஆனால் யாருக்கும் தெரியல, அதனால் செஞ்சிட்டேன், யாரும் என்னை பார்க்கல, அதனால் செஞ்சிட்டேன். இப்போ சிசிடிவி அப்படின்னு வேற ஒன்று இருக்குது. எனவே ரொம்பவும் கவனமாக இருக்கணும். அதையும் மீறிட்டேன் அப்படின்னா கூட அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி இருக்கும், அந்த சுவற்றுக்கும் கேட்கின்ற காது இருக்கும் அப்படிம்பார் கவிவேந்தர் வாலி அவர்கள். எனவேதான் அந்த செயல்கள், நம்முடைய தீய செயல்கள் நம்மளை இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளும். இளன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து, இன்னும் மோசமாயிடும் நிலைமை, ஜாக்கிரதை. அப்படி இல்லைங்களே, தோ அவர் அப்படிதான் தப்பு தான் பண்ணினாரு, நல்லா தான் இருக்காரு. அது நிரந்தரமானதில்லை, அது நிரந்தரமானதில்லை. அது சீக்கிரம் உடைய போகிறது, அது சீக்கிரம் அழிய போகிறது. எது? அந்த தப்பு செய்தவனுடைய நிம்மதி, தப்பு செய்தவனுடைய சந்தோஷம் சீக்கிரம் உடஞ்சி போயிடும், சீக்கிரம் காணாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் கருத்து. எனவே இளனென்று தீயவை செய்யற்க செய்யின் இளனாகும் மற்றும் பெயர்த்து. நாளை மறுபடியும் குறளின் குரல் பகுதியில் வர இருக்கிறோம் கற்பது தமிழ் நிகழ்வுக்காக. நன்றி, வணக்கம்.